இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 94:19 நாம் வாசிக்கின்ற போது, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விசாரங்கள் என்ற வார்த்தை கவலைகள், வேதனைகள், மன அழுத்தங்கள், மன கிளேசங்கள், நெடுநாள் வியாதி நிமித்தமாய் புலம்பிக் கொண்டிருக்கிற காட்சிகள், படுக்கையில் கண்ணீரோடு கூட இருக்கின்ற காட்சிகள், குடிகார கணவன் நிமித்தமாய் குடும்பத்திலே பலவிதமான பிரச்சனைகள், வறுமைகள் ஆகிய இவற்றின் நிமித்தமாய் தூக்கமின்மை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அநேகருடைய வாழ்க்கையிலே வறுமை நிமித்தமாய் அவர்கள் கலங்கி போயிருக்கிற நிகழ்வை நாம் காண முடியும். வேதம் சொல்கிறது, வறுமையோ அவர்களை கலங்க பண்ணும் என்று சொல்லி. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விதமான சூழ்நிலையிலே பகைவலான் குருவியைப் போலவும் நமுட்டை போலவும் கூவிக்கொண்டிருக்கின்ற, தூக்கமில்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்ற ஒரு அனுபவத்தை தான் விசாரங்கள் பெருகுகையில் என்ற வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். ஆனால் இவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலையும் ஆறுதலையும் கொடுக்கிறார். அவரே நமக்கு ஆதரவாய் இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை உன் உள்ளத்திலே நீ விசாரத்தோடு கூட காணப்படலாம், மிகுந்த கவலையோடு கூட காணப்படலாம், சரீர பலவீனத்தின் நிமித்தமாய் மிகுந்த வேதனையோடு கூட நீ காணப்படலாம். பிள்ளைகளினால் உண்டான நெருக்கங்கள் அல்லது பெற்றோரால் பிள்ளைகளுக்கு உண்டான நெருக்கங்களின் மத்தியிலே நீங்கள் விசாரத்தோடு கூட காணப்படலாம். உங்கள் இருதயத்திலே ஒரு விதமான பயம் உங்களை கலங்கடிக்க பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் இவற்றினுடைய நான் கர்த்தராகிய ஆண்டவரை தேடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு ஆறுதலையும் சகாயத்தையும் தேறுதலையும் தர போதுமானவராக இருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், பாடுகளினால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன், உம்முடைய வேதத்தை கற்றுக்கொண்டேன், பாடுகள் என்னை சரிப்படுத்தி விட்டது. ஒருவேளை நான் புடமிடப்படுகையில் நான் மிகவும் வேதனைப்பட்டேன், ஆனால் புடமிடப்பட்ட பின்பு நான் சுத்த பொன்னானேன் என்று சொல்லுகிற ஒரு பெரிய அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எனவே நீங்கள் உங்கள் விசாரங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் விசாரங்களின் மத்தியிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணை நிற்கிறார். அவர் உங்கள் ஆத்துமாக்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எனவே நீங்கள் எப்பொழுதெல்லாம் இவ்விதமான சம்பவத்தின் ஊடாக நீங்கள் கடந்து செல்லுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி காத்திருக்கின்ற பொழுது, செபத்தின் மூலமாக ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது, அவர் உங்களுக்கு உண்டான வேதனைகள், மனக்லேசங்கள், பாரங்கள், கவலைகள், நெடுநாள் வியாதிகள், எதிரிகளினால் உண்டான நெருக்கங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சகலவித ஆறுதலின் தேவன். அவர் உங்களை ஆறுதல் படுத்துவார். அவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புதிய காரியத்தை செய்வார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்னவர் ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளே உங்களை கொண்டு போக ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.